Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி வெயிலுக்கு அருமையான ஒரு Sago rosemilk. வீட்டில் ஃபங்க்ஷன் டைமில் இதை செஞ்சு கெஸ்ட்டுக்கு welcome ட்ரிங்காக கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக ஜெல்லிஸ் எல்லாம் சேர்த்து பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஜெல்லி செட் பண்ணிடலாம். இதுக்கு நான் ராஸ்பெரி ஃப்ளேவரில் ஜெல்லி கிறிஸ்டல்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு ஃப்ளேவர் கூட யூஸ் பண்ணலாம். அப்படி உங்ககிட்ட ஜெல்லி கிறிஸ்டல்ஸ் இல்லை அப்படின்னா கடல் பாசிலையும் இந்த மாதிரி நம்ம செய்யலாம். ஜெல்லி கிறிஸ்டல்ஸ்க்கு பதிலாக நீங்கள் அந்த கடல் பாசியை இதில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜெல்லி கிறிஸ்டல்ஸை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இதில் நானூற்றி ஐம்பது எம்எல் ஹாட் வாட்டர் ஊற்றி கிறிஸ்டல்ஸ் எல்லாம் கரையிற வரைக்கும் ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் வாங்குற ஜெல்லி பேக்கில் பேக் சைட்லேயே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி செஞ்சால் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கிளாஸ் ட்ரேல ஊற்றி இருபதுலேருந்து முப்பது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். நல்லா செட் ஆகட்டும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்க, ஜெல்லி சூப்பராக செட் ஆயிருக்கு. இப்போ இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஜெல்லி ரெடி ஆயிருச்சு. இன்னொரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். இது மாவு ஜவ்வரிசி தான். நீங்கள் நைலான் ஜவ்வரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது நூறு கிராம் அளவு இருக்கும். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா ஜவ்வரிசியை சுத்தமாக தண்ணி இல்லாமல் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சு வரும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கிற ஜவ்வரிசியை இதில் சேர்த்து மெதுவாக கலந்து விடுங்க. ஜவ்வரிசி நல்லா ஊறி இருந்தால் சீக்கிரமாகவே வெந்துடும்.
இது நல்லா வெந்து வர வரைக்கும் ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஜவ்வரிசி நல்லா பாயில் ஆயிருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஃபில்டர் பண்ணிடலாம். இதுலேயே கொஞ்சமாக நார்மல் வாட்டர் சேர்த்து அதையும் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அப்போதான் அதில் இருக்கிற ஸ்டிக்கினஸ் எல்லாம் போய் இப்படி ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் வரும். இப்படி ஃபில்டர் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுடலாம். அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் சுத்தமாக வடிஞ்சு வந்துடும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் அரை லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். இது காய்ச்சி ஆற வச்ச பால் தான். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கண்டென்ஸ் மில்க்கும் ஆட் பண்ணி கலந்து விடுங்க. கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணோம்னா மில்க் இன்னும் கொஞ்சம் ரிச்சான டேஸ்ட் கொடுக்கும். அப்படி கண்டென்ஸ் மில்க் இல்லை அப்படின்னா இதில் நாலு டேபிள் ஸ்பூன் சுகரை எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் சிரப் சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூட நம்ம பாயில் பண்ணி ஃபில்டர் பண்ணி வச்ச ஜவ்வரிசியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ரெண்டு மணி நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா இதை நான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்திருக்கேன். இதில் கட் பண்ணி வச்சிருக்கிற ஜெல்லி பீசஸையும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். நமக்கு டேஸ்டியான Sago rosemilk ரெடி. இதை ஒரு சர்விங் கிளாஸ்க்கு மாற்றிட்டு மேலே கொஞ்சமாக சாப் பண்ண நட்ஸ் சேர்த்து சில்லாக சர்வ் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஈஸியாக ஒரு சம்மர் ட்ரிங்கை செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.